அதாவது லம்பாடி மாடுங்கிறது வந்து பெங்களூருக்கு அந்த சைடு இருக்கக்கூடிய ஒரு ஊரில் இருக்கு. மக்கள்ஸ் கிட்டத்தட்ட இந்த குதிரை சந்தைக்கும் மாட்டு சந்தைக்கும் கிட்டத்தட்ட நாற்பது ஏக்கருக்கு மேலே ஒதுக்கி இருக்கிறாங்க. வேற லெவலில் இருக்குங்க. எல்லாமே லம்பாடி மாடு இந்த சைடு.
ம். எவ்வளோ மூட்டை? ஆயிரத்தி இரநூறு முந்நூறு. என்ன
இந்த மாடு எவ்வளோ ரேட் வருது?
இது இருபத்தஞ்சி வரும்.
இருபத்தஞ்சி வருதுங்களா? ஓ, இது இது வந்து இருபத்தஞ்சி, அதுனா ரெண்டும் ஐம்பது ரூபானா கொடுத்துருவீங்க.
அதுவும் அதே விலை. ம் ம் என்னது இன்னும் பொழப்பு ஆகலை.
வியாபாரம் பரவாயில்லையாண்ணா?
இப்போ ரேஸு.
ரேஸு
ம்
ஜல்லிக்கட்டுக்கு எல்லாத்துக்கும்.
ம் எல்லாத்துக்கும் போய்.
ஓ சரி சரிண்ணா. உங்கள் பேருண்ணா?
என் பேர் சாமியார்.
சாமியார்.
ம்.
கொம்பு அழகாக இருக்குது, நெத்தி அழகாக இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க. ஹைட்டு வெயிட்டு கரெக்டான ரகம். கொஞ்சபட்சம் இருபத்தஞ்சிலேருந்து ஆரம்பிக்கும். இந்த இடத்த சூப்பராக இருக்குங்க. மாடு அழகாக அமைச்சு வச்சுக்கிறாங்க இந்த இடத்த. இருபத்தஞ்சு ரூபாய்க்கு சொல்லி இருபத்தி மூணுனா அவ்வளோதான், ஒரே ரேட்டு தான் அப்படின்னு கொடுத்துட்டு இருக்கிறாரு அவர். இருபத்தஞ்சு கம்மி தரல அப்படின்ட்டு இருக்கிறாருங்க. அப்படியே வியாபாரம் பண்ணுவாங்க மக்கள். இந்த பாருங்க, அதை அப்படியே சூப்பராக இருக்குதுங்க. அதாவது நெத்தியும் சரி, அதோட ஹைட்டும் சரி, கொம்பும் சரி, அழகாக இருக்குதுங்க. நீங்கள் என்ன மாடு வாங்க வந்திருக்கீங்க?
ஆ நாங்கள் பாய்ச்சல் மாடு பண்டிகைக்கு.
பாய்ச்சல் மாடு. ஓ, அதாவது இந்த ஜல்லிக்கட்டுக்கு.
ஆ ஜல்லிக்கட்டு.
ஓ, வாங்கிட்டீங்களாண்ணா?
ஆ வாங்கிட்டோண்ணா, வாங்கிட்டோம்.
வாங்கிட்டீங்களா? எத் ப்ரைஸ்ண்ணா?
ஆனால் நாங்கள் இருபத்தஞ்சிக்கு ஒன்று வாங்கினோம்.
இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.
வணக்கம் மக்களே, welcome to Makkal seven YouTube channel. மக்கள்ஸ் இன்ட்ரோவும் டைட்டிலும் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. ஆமாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா அந்தியூரில் இருக்கக்கூடிய லம்பாடி மாடுங்க. இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக நாட்டு மாடு தான் இருக்க வந்திருக்கிறோம். அதாவது லம்பாடி மாடுங்கிறது வந்து பெங்களூருக்கு அந்த சைடு இருக்கக்கூடிய ஒரு ஊரில் இருக்கக்கூடிய மாடுங்க, வளரக்கூடிய மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா காங்கேய மாடு, ஈரோடு மாடு, அப்புறம் மதுரை சைடு இருக்கக்கூடிய மாடு, இதெல்லாம் தான் இதெல்லாம் தான் வீடியோ எடுக்க இப்போ போயிட்டு இருக்கிறாங்க. ஃபுல்லாக நாடு நாட்டு மாடு தான் வீடியோ எடுக்க போகிறோம். இங்கே ஒரு கூட்டங்க. இங்கே ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மாடு இருக்குதுங்க. இது எல்லாம் லம்பாடி மாடு தான். மக்கள்ஸ் இப்போ இந்த லம்பாடி மாட்டையெல்லாம் வாங்குறதுக்கு வந்து வியாபாரி, அப்புறம் வீட்டில் வளர்த்துறதுக்கு இந்த மாதிரியெல்லாம் நபர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. ஆல்ரெடி சேல்ஸ் பண்ணிட்டாங்க நிறையா. போய் அது என்ன ஏதுன்னு கொஞ்சம் போய் பார்ப்போம் வாங்க.
மக்கள்ஸ் கிட்டத்தட்ட இந்த குதிரை சந்தைக்கும் மாட்டு சந்தைக்கும் கிட்டத்தட்ட நாற்பது ஏக்கருக்கு மேலே ஒதுக்கி இருக்கிறாங்க. வேறு லெவலில் இருக்குங்க. எல்லாமே லம்பாடி மாடு இந்த சைடு. அடுத்து நான் அந்த சைடு வனத்துக்குள்ளே போனோம்னு வைங்களேன், அங்கெல்லாம் ஃபுல்லாக இன்னும் காங்கேய மாடு, ஈரோட்டு மாடு, மதுரை மாடு எல்லாமே இருக்குங்க. அதை அடுத்து போய் பார்ப்போம். அங்கே வந்து இந்த கூட்ஸ் வண்டி, டயர் வண்டி, மாட்டு வண்டி அதுவும் சேல்ஸ் பண்ணுறாங்க. எல்லாமே பார்க்கலாங்க.
ம். ஆயிரத்தி இரநூறு முந்நூறு.
ஐம்பது கிலோங்களா?
ம்.
இதெல்லாம் லம்பாடி மாடாண்ணா?
ஆமாப்பா.
இது எவ்வளோண்ணா வருது?
என்ன
இந்த மாடு எவ்வளோ ரேட் வருது?
இது இருபத்தஞ்சி வருது.
இருபத்தஞ்சி வருதுங்களா? ஓ, இது இது வந்து இருபத்தஞ்சி, அதுனா ரெண்டும் ஐம்பது ரூபானா கொடுத்துருவீங்க.
அதுவும் அதே விலை. ம்.
வியாபாரம் பரவாயில்லையாண்ணா?
ம் என்னது இன்னும் பொழப்பு ஆகலை.
ஓ, இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு நாள், கொஞ்சம் இன்னும் அஞ்சு நாள் இருக்குது இல்லைங்க.
இன்றைக்கி தான் பார்க்குறேன். ஆ.
அதான் நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
ஓமலூர்.
ஓமலூர். ஓ, கம்மி ரேட்டில் இருபத்தஞ்சி ரூபாயிலிருந்து.
ம்.
இது வந்து கலப்பு போட்டு ஓட்டுறதா அதுக்கு பயன்படுத்துவாங்களாண்ணா? எல்லாத்துக்கும் ரேஸு,
ம் கலப்பை ரேஸு. ம்.
ஜல்லிக்கட்டுக்கு எல்லாத்துக்கும்.
ம் எல்லாத்துக்கும் போகிறேன்.
ஓ சரி சரிண்ணா. உங்கள் பேருண்ணா?
என் பேர் சாமியார்.
சாமியார்.
ம்.
ஓகேண்ணா. சரிண்ணா சரிண்ணா பாருங்கள்.
ஆ சரி.
இந்த சைடு பார்த்தீங்கன்னாலும் லம்பாடி மாதிரி தாங்க. இந்த சைடு நிறையா இருக்குது.
பார்த்தோம்ப்பா.
ஆமாம், முட்டுச்சுன்னா அவ்வளோதான். ஃபேமஸ் இந்த மாதிரி தாங்க. போகிற வழி எல்லாமே லம்பாடி மாதிரி தான். மக்கள்ஸ் இங்கே பாருங்க, லம்பாடி மாடு எல்லா ரகமும் இருக்குதுங்க. கொம்பு அழகாக இருக்குது, நெத்தி அழகாக இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க. ஹைட்டு வெயிட்டு கரெக்டான ரகம். குறைஞ்சபட்சம் இருபத்தஞ்சிலேருந்து ஆரம்பிக்குது. இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து தான் ஆரம்பம் ப்ரைஸ்.
எங்க ஐநூறு
மக்கள்ஸ் இந்த இடத்த சூப்பராக இருக்குங்க. மாடு அழகாக அமைச்சு வச்சுக்கிறாங்க இந்த இடத்த.
மரங்கண்ணுக்கு தாவடி கொள்ளதாங்க.
அவங்களும் ரவுண்ட் அடிச்சுட்டே தான் இருக்கிறாங்க.
பங்களா கிட்ட நிக்கிறேன் நானு.
கடைசியாக ஃபைனலாக நல்லா ஒரு மாட்டோடைய கொட்டாயை பற்ற வச்சுங்க. மாட்டுப்பட்டியை அழகாக இருக்குது எல்லாமே. இது வந்து லம்பாடி மாடுங்க. இவ்வளோதாங்க இங்கே இருக்குது. அடுத்து நம்ம காங்கேய மாட்டை பார்க்க போகலாம்.
இந்த இடத்துல வந்து லம்பாடி மாடு ஒன்று வந்து சேல்ஸ் ஆகுதுங்க. இருபத்தஞ்சு ரூபாய்க்கு சொல்லி இருபத்தி மூணுனா அவ்வளோதான், ஒரே ரேட்டு தான் அப்படின்னு கொடுத்துட்டு இருக்கிறாரு. அவர் இருபத்தஞ்சு கம்மி தரல அப்படின்ட்டு இருக்கிறாருங்க. இப்படியே வியாபாரம் பண்ணுவாங்க மக்கள். லம்பாடி மாடு சூப்பருங்க. லம்பாடி மாடுங்க.
Fifteen minutes later.
இந்த பாருங்க, அதை அப்படியே சூப்பராக இருக்குதுங்க. அதாவது நெத்தியும் சரி, அதோட ஹைட்டும் சரி, கொம்பும் சரி, அழகாக இருக்குதுங்க. ஓ, உங்களுக்கு நம்பு தானே அது?
அண்ணா நம்மளது இல்லைண்ணா.
சரி சரி. நீங்கள் என்ன மாடு வாங்க வந்துருக்கீங்க?
ஆ நாங்கள் பாய்ச்சல் மாடு க- வண்டிக்கு.
பாய்ச்சல் மாடு. ஓ, அதாவது இந்த ஜல்லிக்கட்டுக்கு.
ஆ ஜல்லிக்கட்டு.
ஓ, வாங்கிட்டீங்களாண்ணா?
ஆ வாங்கிட்டோண்ணா.
வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டோம்.
ப்ரைஸ்ண்ணா
ஆனால் நாங்கள் இருபத்தஞ்சுக்கு ஒன்று வாங்கினோம்.
இருபத்தஞ்சுக்கு ஒன்று மட்டும் வாங்கினீங்களாண்ணா?
ஆ ஆ ஒன்று மட்டும் தான் வாங்கினோண்ணா.
இல்லை, ஓ, வாங்கி முடிச்சிட்டிங்களாண்ணா? அடுத்த ஐடியா வேறு ஏதாச்சும் வாங்குறதுக்கு?
வாங்கி முடிச்சோம். நாங்கள் இன்னொரு அஞ்சு வாங்கலான்னு.
இன்னொரு அஞ்சு வாங்குறீங்களா? சரி. அது என்ன, அது பாலுக்கு தரவ மாட்டேங்களா? இல்லை பாய்ச்சலுக்கு தான்.
இல்லைண்ணா, அது எல்லாம் பாய்ச்சல் மாடு தான்.
ஓ, ஜல்லிக்கட்டு.
நாங்கள் நாங்கள் வந்து ஜல்லிக்கட்டுக்கு தான் வளர்க்குறோம்.
ஓ, ரைட் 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 தான்.
எங்கள் ஊரில் மஞ்சு விரட்டு.
அது எங்கே எங்கே எந்த ஊர்னா?
ஒசூர்.
ஒசூர்.
ஆ ஒசூர் பக்கம் அஞ்செட்டி.
ஒசூர்லேருந்து இங்கே வந்துருக்கிறீங்க அந்தியூர். ஓ ரைட். உங்கள் பேருண்ணா?
ருத்ரேஷ்.
ருத்தேஷ்.
ம்.
ஓகேண்ணா. சரிண்ணா.
சரிண்ணா.
போன வருஷம் வந்தீங்களா?
ஆ போன வருஷம் வந்து ஒரு அஞ்சு எடுத்துங்கண்ணா.
ஓ, அஞ்சு எடுத்தீங்க. ஏன்னா போன வருஷம் இந்த வருஷம் பரவாயில்ல நினைக்கிறேன், மழை பெய்யல.
ஏ, போன வருஷம் பரவாயில்லண்ணா, இந்த வருஷம் கொஞ்சம் விலை அதிகம் தான்.
விலை அதிகங்கிறீங்களா?
ஆமாம், போன வருஷம் பரவாயில்ல.
ஓ, போன ஓ ஓ
போன வருஷம் ஒரு அஞ்சு எடுத்துகிட்டு போனோம்.
மாட்டின கொஞ்சம் தள்ளி கட்டு, அதான் சவுட்டி மிதிச்ச.
சரி சரி, பார்க்கலாம்.
ஆ சார்.